சாவி எடுத்துட்டு வரையும் அவருடைய கட்டாயமில்லை கொல்ல வாட்டு. அப்புறம் ஒரு ஆள் ஓடியாந்து செய்தி விடி முறிஞ்சு வச்சுட்டேன். அதே மாதிரி தெய்வம் பட்டக்குன்னு இருக்கு. பெரிய ஆளுக சாமி ஆடி பார்த்துருக்கீங்களா? இளைஞருக்கெல்லாம் தெரியாது, பெரியவங்களுக்கு தெரியும். அப்போ நம்ம அம்மன்பட்டிலே சாமி ஆடினா என்ன கேப்பிய? தார்ச்சாலையை போட்டு கொடு கருப்பா, சீமக்கருவ மூட்டத்தை ஏற்றி விடு கருப்பா கேப்ப. அப்படி அருவாளை ஏறி உட்காந்தோன்னு எல்லாரும் கேட்குற ஒரே கேள்வி, மழை எப்போ பெய்யும்? தர்ம முனீஸ்வரர் அப்படி ஆடும்போது அப்படி அடிப்பேன் பெரிய ஆள்லாம் கையாலாம் டா 16 நாள்ல முனியே மழை இறக்குறேன்டா. முக்காலும் சத்தியம் பண்ண ஒரு அடி அடிப்பார், அவன் மண்டை 2 நாளைக்கு எந்திரிக்க முடியாது, சுழுக்காயிரும், இப்படியே போயிடுவேன். ஐயா நேற்று அடிச்சு விட்டாரு என்னைய. அவன் அவ்வளோ அருளாக இருந்தாங்க. இப்போ ஆடுற இளவட்ட பையன் எங்கள் அப்பையும் முடிஞ்சாமிடா, இந்த ஊரில் நாங்கள் தான் பெரிய ஆள், சாமி எங்கள்கிட்ட தான் இருக்குது, வீம்பு காடுவேன். ஆடி அருவாளை ஏறிட்டு ஊர் ஜனமே கேட்குது, மழை எப்போ பெய்யும் தெரிஞ்சால் தானே சொல்லுவேன். அவன் சமாளிக்கிறேன். மழை கருப்பன்ட்டே மழை கேட்குறேன். அப்புறம் என்ன போய் காளியாத்தா டூரிஸ்ட் வண்டியில் கேட்பேன், மழை எப்போ பெய்யும் சொல்ல முடியலை. மழை பெய்யும், ஐயோ கேட்குறாங்களே போக மாட்டாங்க போல. அடிச்சேன் ஒரு அடி, மழை தானடா 113 நாளில் பெய்யும்டா. அடித்தேன், எப்படியும் பெஞ்சிடும். ஆமாம், வீம்புக்கு மாடு ஓட்டி விருதுக்கு வேட்டையாடின கதை.
ஆமாம், 3 மாதம்
சாமியெல்லாம் கையெல்லாம் கடை வளர்த்தாருப்பா. அப்போ அந்த நாற்று ஓரளவுக்கு பறிஞ்சிருக்கும், அதில் தண்ணி விட போவான். மோட்டை ஓதான்னு வாடா பார்த்துருவோன்னு எங்கள் ஐயா கோடாயம் சொல்லுவார். அப்போ அந்த நடுகர் நடக்கும்போது ஒரு கடா வளர்த்தாரு 18ஆம் படியானுக்கு. கருப்பா நான் நடந்து வந்த தடத்திலே வாடாண்டுவார், அதிலே வரும். அப்படி இருந்துச்சுப்பா அப்படியெல்லாம் இருந்த காலம் மாறி இன்னைக்கு பூரா கம்பு கூட்டு எடுக்க மசுறு இல்லாமல் தரேன்.
காலங்க
பூரா கிருமி தான், தடவி விட்டால் ஊந்துடும், மண்டையில் தடவிடாத. ஒரு சாங் பாடுவோமா?
பாடுவோம்.
அப்பா ஒரு சின்ன பாட்டாக பாடுவேன், அதோட ஓடிடுவேன். வேணா மதும் பழக்கம், வேணா முன்னே குடி பழக்கம், வீணா உடம்பு கட்டு குடலு வேகுமே, ஓ ஆசை மனைவி உள்ள தெருவில் வாடுமே, ஓ ஆசை மனைவி உள்ள தெருவில் வாடுமே. வேணா மதும் பழக்கம், வேணா முன்னே குடி பழக்கம், வீணா உடம்பு கட்டு குடலு வேகுமே, உன் ஆசை மனைவி உள்ள தெருவில் வாடுமே, உன் ஆசை மனைவி உள்ள தெருவில் வாடுமே.
10 வயசு புள்ள என் தங்கம் என் ராசா எங்கையா.
10 வயசு உள்ள ஏ ஐயா ஏ ராசா.
10 வயசு புள்ள பள்ளிக்கூடம் போற உள்ள சட்டை கிழிஞ்சு ஓச்சு வாங்கி தந்தியா, சட்டை கிழிஞ்சு ஓச்சு வாங்கி தந்தியா.
தந்தியா
பட்ட சாராய குடி போதையத்தான் நீ மறந்தாயா, பட்ட சாராய குடி போதையத்தான் நீ மறந்தாய்.
போதையில நீ பழக்காத.
அதுக்கு வேணா மது பழக்கம், வேணா முன்னே குடி பழக்கம், வீணா உடம்பு கட்டு குடலு வேகுமே. ஆசை மனைவி உள்ள உங்க அப்பையாத்தா நம்பி இருக்கிற இந்த ஜீவனெல்லாம் இந்த பாலா போன குடிநாள தெருவில் ஆடுமே. 100 ரூபாய் இருந்தா என் தங்கம் எங்க பிள்ளை, 100 ரூபாய் இருந்தா ரைஸ் வாங்கலாம். நீ 150 வச்சிருந்தா கோற்று வாங்குற, நீ 150 வச்சிருந்தா கோற்று வாங்குற. அதுக்கு வேணா மதும் பழக்கம், வேணா முன்னே குடி பழக்கம், வீணா உடம்பு கட்டு குடலு வேகுமே. உன் ஆசை மனைவி உள்ள உங்க அப்பையாத்தா உன்னை நம்பி இருக்கிற இந்த ஜீவனெல்லாம் இந்த பாலா போன இந்த குடினால தெருவில் வாடுமே. நாட்டில் இன்னைக்கு குடிக்காத மனுஷன் அன்றைய காலத்தில் ஊருக்கு ஒரு ஆள் தான் இருந்தாங்க.
கண்ணு. ஆமாம்மா,
இன்னைக்கு ஊருக்கு ஒரு ஆள் இல்லாத அளவுக்கு புள்ள பண்ணிட்டு வரேன்.
கண்டிப்பா.
கண்டிப்பாவா?
ஆமாண்ணே, உண்மையா தானே.
குடியெல்லாம் விடணும். இப்போ குடியெல்லாம் இன்னைக்கு வந்து அது சுகமாக தான் தெரியும், நாளைக்கு அது சுமையாக தெரியும்.
விடணும். தெரியும்.
உண்மைதானே தம்பி? நீங்கள்லாம் படிக்கிற ஆளுங்க நல்ல நல்ல கருத்துக்களை பார்த்து வளருங்கப்பா. மனசுக்கு நினைக்கிறேன், இந்த மசுறு எதுக்கு சொல்கிறேன், நம்மள்ட்ட வந்து நம்ம ஊரில் வந்து நம்மளை சொல்கிறேன், அவனை போட்டு தலையிட நினைப்பேன். ஏன்னா இது எதுக்கு? எல்லாருமே இந்த தருமமுனீஸ்வரோட அருளோடு நீங்கள் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், எத்தனை சாமிக்கு வேணால் நீங்கள் மாலை ஓடுங்க, முருகனுக்கு போடுங்க, ஐயப்பனுக்கு போடுங்க, ஓம் சக்திக்கு போடுங்க, குலசாமியை மட்டும் மறந்துடக்கூடாது.
குலசாமியை மட்டும் மறக்கக்கூடாது. நீங்கள் இன்னைக்கு நானா என் குலசாமியை தவிர மற்ற சாமியெல்லாம் கும்பிடுவேன். எந்த சாமிக்கும் மாலை போட மாட்டோம். ஏன்னா 18ஆம் படி கருப்பேன். உன் குலசாமியை கும்பிடுப்பா. முப்பாட்டைங்க எப்படி உன்னை கட்டி காத்தாங்க அதை மட்டும் கும்பிடு. உன் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படலைன்னு என்னை கேட்பேன். குலசாமி துடியானதுடா, நீ என்ன பேசுகிற?
உண்மை உண்மை உண்மை.
இதில் பொம்பளையாள் கூட நான் தான் சொன்னேன், ஓம் சக்தி கோயிலுக்கு மாலை ஓட்டு போகிறேன், ஆத்தாவை முதுகில் குத்தும்ட்டேன். பொம்பளை நீல பசா சாச்சி போட்டு செல்ஃபி எடுத்து உட்காந்துருக்கேன். ஆமாம், அந்த டிரைவர் என்னன்னு தெரியலடா, தாலி பாப்பா அம்மையனா இருப்பேன் போலடா.
டிரைவர்
அவன் ஊட கடந்து அப்படி ஆடுறான, டிரைவர் அம்மா டிரைவர் இருந்தா ஓம் சக்தி டிரைவர் டிரைவர் அம்மா டிரைவர்ன்ட்டேன். எந்த ஊரில் டிரைவருக்கு பாட்டு படித்தேன்? ஓம் சக்தி ஆத்தா சொன்னிச்சாக்க மேல்மருவத்தா, மேல்மருவத்துற ஆதிபர சக்தி துடியான தெய்வம். அந்த தெய்வத்தை வர வர என்ன பண்றிய பூரா கோயிலுக்கு போகிற ஒம்பளை போகும்போதே எதுக்கு குற்றாலம் கொடைக்கானல் அங்கே ஸ்டே பண்ணுறேன் இங்கே ஸ்டே பண்ணுறேன், பால்ஸில் இருக்கும்போது எடுத்த போடும். ஓம் சக்திக்கு மாலை ஓட்டு போறியா டூரு போறியா? பூரா உழைச்சி உழைச்சி யார் கொடுக்குறான்னா அன்றாட வேர்வை சிந்தி ரத்தம் சிந்தி உழைக்கக்கூடிய கணவனை மறந்துடாதீங்க. இந்த சாமியை முத கும்பிடு. புருஷன் சொல்கிறத கேட்டாலே அதுவே பெரிய புண்ணியம் தாப்பா.
கண்டிப்பாண்ணே.
பூரா பேர் இறி இருக்கிறத பார்த்தா தெரியுது, நாளைக்கு ஊத்துற கஞ்சியும் கெடுத்து விட்டு போயிடுவேன், நம்ம காலகாலத்தில் வீரசோளம் பக்கம் குடி போவோம்னு நினைப்பேன். பயப்படாத தமிழா. பெண்களை விட ஆண்களை தாப்பா சமையல்லையும் சிறந்தவங்க. கிளவியெல்லாம் புளிக்குழம்பு வச்சுட்டேன், என் நாய் செத்து போச்சு. அவன் பார்த்த வேலை. ஒரு நாள் எங்கள் வீட்டுக்காரம்மா முடியலன்னு இவன் கொத்தனாருக்கு வந்து வச்சுட்டேன், அழகு வட்ட நாயை கொண்டு விட்டேன் அப்படின்னு இருக்காங்கல்ல. அதாவது அவன் செய்கிறானே, டாக்கை கொள்கிற அளவுக்கு திறப்பு. மாப்பிள்ள யாரோ ஒன்னாச்சியா டீ சல்லுப்படுவேன். இன்னைக்கு வாங்க மாப்பிள்ள, கோடாங்கி வாசிக்கும் போது வாங்க விபூதி ஓட்டு விடுறேன், 2000 விடுவேன் சப்பு சப்பு. அதே மாதிரி மாலை போடுறவங்க ஒரே கண்ணோட்டத்தோடு பக்தியோடு போட்டு போங்க. ஆத்தாவாக இருக்கட்டும் ஐயாவாக இருக்கட்டும் எந்த சாமியாக இருந்தாலும் உங்களை காத்து கொடுக்கும். முறி ஐயப்பனுக்கு போகிற ஆம்பளையை கவனிச்சிருக்கீங்களா தான்? உங்களோட நாங்கள் தானே இருக்கோம்.
மாலை போட்டு போகிறது.
என்னைக்காவது நாங்கள் குத்தாட்டம் போட்டு பார்த்துருக்கியா? எங்கே குத்துறது? இதை ஓஞ்சி போய் கிடக்கு. ஏன் ஆம்பளையை நாங்கள் குத்தாட்டம் போட போற மாட்டோன்னா பஸ்ஸில் போகும்போது நினப்பு பூரா இங்கே தான் இருக்கும். அவன் முனீஸ்வரனுக்கு நம்ம 2001 ரூபா செஞ்சான் மக சடங்குக்கு. அவன் திகு திகுன்னு ஓடியா சாமி ஆடி விபூதியை தலையில் ஓட்டுட்டு 100 ரூபா கொடுத்துட்டு போயிட்டான். அவன் அழகருக்கு கிடா வெட்டுக்கு இங்கேருந்து மெனக்கெட்டு லாரி குடிச்சிட்டு போய் அழகர் கோயிலில் 3000 செஞ்சு அவன் இம்புட்டுக்கான்னு சூம்பி போன கொய்யா பழமும் ஆரஞ்சும் கொடுத்து விட்டு குட்டியை பிஸ்கட்டில் 2 எடுத்து தின்று விட்டு மிச்சத்தை கொடுத்துருக்கேன்.
பொண்டாட்டி வேற பஞ்சாமிரத டப்பா 11 கேட்டா, தாலி கயிறு கேட்டா, வளைவு கேட்டா, மயே எப்பா எப்பா ரிமோட்டில் போய் மண்ணள்ளிட்டு வந்து போடுப்பா, ஜேசிபி வாங்கிட்டு வான்ட்டேன்.
சரி சரி.
என் தலையில் மண்ணள்ளி போட்டேன். ஆம்பளை ஊரா மாலை ஓட்டு போகும்போது இந்த பகுமானம் தான். உண்மையா இல்லையா? யோசிப்போம், காசை யோசிப்போம். அதே மாதிரி சில கிருத்தனம் பிடிச்சவன் இதில் மாலை ஓட்டு வர்றவன் வெண்ணமையன் போயலைக்கு அலைவேன். அந்த வண்டிக்குள்ளேயே 40 சாமி இருக்கும் பஸ்ஸில். இவர் இங்கிட்டு இங்கிட்டு போவார். பெரிய பக்திமான் மாதிரி இங்கிட்டு இங்கிட்டு போகிறான்னா எவன் பாக்கெட்டை ஓப்பன் பண்ணுறேன். பார்த்தவனே ஒரு ஆள் போட்டுட்டா பக்கத்தில் போய் உட்காந்துக்கிறாரு. உட்காந்துட்டு போயில விடுன்னு கேட்க மாட்டேன். ஏ சாமி எத்தனை வருஷமாக பழனிக்கு போடுறீங்க? அவர் நான் 13 வருஷமாக போடுறேன். இப்போ பழனி படிக்கட்டு அதே தானா கூட்டிட்டாங்களா? ஏன் அப்படி சைஸாக கேட்பேன்.
ஆ.
எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு அப்புறம் நீங்கள் அப்படி இப்படி.